வெட்னாடண்டி வெட்னாடண்டி பிளாஸ்டிக் வெட்னாடண்டி ஒரு சஞ்சில ஓடண்டி சஞ்சில ஓடண்டி பிளாஸ்டிக் வெட்னாடண்டி ஒரு சஞ்சில ஓடண்டி ஒரு பிளாஸ்டிக் வெட்னாடண்டி பிளாஸ்டிக் வெட்னாடண்டி பிளாஸ்டிக் நிவாரதம் பிளாஸ்டிக் நிவாரதம் பிளாஸ்டிக் வெண்ணார்தாம் மரியோண்ணன காப்பாடுதாம் மரியோண்ணன காப்பாடுதாம் பிளாஸ்டிக் வெண்ணார்தாம் பிளாஸ்டிக் வெண்ணார்தாம் மரியோண்ணன காப்பாடுதாம் மரியோண்ணன காப்பாடுதாம் என்னே மூடுறேன் வெண்ணாடண்டி வெண்ணாடண்டி பிளாஸ்டிக் வெண்ணார்தண்டி இந்த சஞ்சில வாடண்டி பிளாஸ்டிக் வெண்ணார்தண்டி இந்த சஞ்சில வாடண்டி பிளாஸ்டிக் வெண்ணாடண்டி பிளாஸ்டிக் வெண்ணாடண்டி

ప్లాస్టిక్ వస్తువులను నివారిస్తూ పునర్వినియోగ వస్తువులను ప్రోత్సహించడంపై అవకాశాలు కల్పించే దిశగా ప్రయత్నిస్తానని మన ఆంధ్రప్రదేశ్ను స్వచ్ఛ ఆంధ్రప్రదేశ్గా తీర్చిచ్చేటట్లు నా వంతు కృషి చేస్తానని ప్రతిజ్ఞ చేస్తున్నాను జై స్వచ్ఛంద జై స్వచ్ఛ భారత్